வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் ராவணன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பாகனேரி மஞ்சுவிரட்டு தம்பியோட வந்து அம்பலம் மாடு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எப்படி ஃபுல்லாக சோடிச்சு என்னென்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். அதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து தம்பி வந்து இன்றைக்கி சாக்லேட் மாலை வந்து கட்ட போகிறேன். லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி வந்து நம்ம செலந்தோடி மந்துட்டு வந்து இந்த இந்த மாதிரி பண்ணோம். இன்னைக்கு பாகனேரி பண்ணுறோம். அந்த வீடியோ பாருங்கள் ஃபுல்லாக. தம்பி பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு பயங்கரமாக வந்து சோடிச்சுக்கிட்டு இருக்கான் பாகனேரி மஞ்சுவிரட்டுக்கு. என்னடா பண்ணிகிட்டு இருக்க ப்ரோ?
ஆ
கொம்புலாம் பெயிண்ட் அடிக்கல,
நான் சிம்பிளாக சொல்லிட்டு ப்ரோ.
சிம்பிளாக சொல்லிக்கிறீங்களா? தங்கம் இங்கே பாடுறா, என்னடா பட்டயத்தில் அடிச்சு வச்சிருக்க,
ம்
பயங்கரமாக பண்ணியிருக்கான் பாருங்க. வேறு லெவல் ப்ரோ. இதெல்லாம் இப்போ சக்கரம்லாம் விட்டுறீங்க.
ஆரஞ்சு ரசம். ம் ஆரஞ்சு.
நீங்கள் என்னடா இங்கே ஃபங்க்ஷன் ஆர்டர் பண்ணலாம்?
ம் ம்
ஆ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாக்லேட் மாலை வந்து தம்பி கட்டிக்கிட்டு இருக்கேன். அவுந்துராயில் பயங்கரமாக கட்டுறியடா, லேடிஸோட ஸ்பீடாக இருக்கேடா. ஆ என்ன சாக்லேட்டு?
அது அது
டேய் சத்தி, டேய் இங்கேறா, எல்லாம் ஓகே தான். என்ன செம்பட்டியாக இருக்கு முடி பூரா.
சும்மா
ஏய் நீ பாடுறா அவனை எப்படிடா இருக்கு?
நம்பாட்ட பிடிச்சி வச்சு
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி வந்து எங்கடா போற? டேய்
குளிச்சு துண்டு சுத்துறது இல்லையா?
குறிப்பிட்டு நல்ல நல்ல புள்ளியா இருக்கணும்.
அத்தனை முடியாச்சு இருக்குதே. என்ன நீ
அதாவது வீட்டுக்கு போயிட்டு
பேச வேணாம்டா டேய். தலை.
டேய் யாரும் கிளம்பிட்டானடா.
நேற்று ஒரு மாடு வேட்டு மாடு வந்து சரியான விளையாட்டு. எல்லாரும் அந்த மாட்டுக்கு ஓடுனாங்க.
என்றா
நேற்று அவரு வச்சுருக்கான்.
இதுல வேற கொத்தி போய் கூட்டது.
ஏய் புது துண்டு எடுத்து கட்டுறான் சக்தி. எவ்வளோ துண்டுறா மாட்டு வந்துச்சு சங்கரி மஞ்சிருக்கலாம். அதை எடுத்து வந்து கட்டுறான்.
இன்னும் கீழே
இந்தா இந்தடா
என்றா
மணி சவுண்டு பயப்படுமா?
மணி கண்டா ஓ நீ ஓடி வந்துடா. இன்னைக்கு மணி அவுத்துருக்கணும் சக்தி.
மணி ஊத்துறது ஊத்துறது
நானே அவங்க துண்டை சேர்த்து கட்டுறது இல்லையா?
அப்ப மணியை தனியா விட்டுருங்க, துண்டை மட்டும் ஒண்ணா கட்டிடலாம்.
அங்கே அங்கே அவுக்கு அவுக்குறேன்.
மணி வேணாம்டா சக்தி. சும்மா இரு. இன்னொரு துண்டு கட்டுறா சக்தி.
என்றா ஆளே தூக்கு, ஆளே தூக்கு. நேரம் போயிருக்கணும்டா.
துணி கொண்டு வரணும்.
நடந்தா ரெஸ்ட் கொடுக்க அந்த மாட்டை இங்கே போய்
மணி ஒம்பது மணி ஆச்சு.
ஒன்பது மணி ஆச்சு. நான் வரையிலே ஒன்பது மணி சொல்லி
வேட்டி வேணாம்டா, சும்மா சிம்பிளாக இருந்தா போதும்.
நான் ஏன் கட்டலை கட்டல.
அதான் நல்லா பார்க்க நல்லா
அதே மாதிரி
நீ கைட்டு போறியா?
முதல்
பின்னாடி
முதல்ல கொண்டு வந்து அசிங்கம். ஒரு சீடாக இருந்திருக்காங்க. சப்போர்ட்டாக இருந்திருந்தா நல்லா வலிய எப்படி கட்டுறா சூப்பராக இருக்கும்.
அடுத்து அறுக்கணும் பாருங்க.
ஜாக்லேட் மேலே
கோயில் மேலே
ஆ
கொண்டு போயிட்டாங்க.
அப்படியே
ஆ
எங்களுக்கு துண்டு முடிச்சுடா. ஏ கும்பரா. ம் போ. கோயில் மாடு எப்போ பஸ்ஸுங்க?
கோயில்
ஏய் பாருடா இங்க ப்ரோ.
Hi guys. Hi bye. நீங்க வந்து நம்ம பாகனேரி மஞ்சள் வந்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீடியோ தான் போட்டோ இல்ல.
ப்ரோ என்ன போட்டோ எடுங்க ப்ரோ.
ஒன்று ஒன்று வெளியே ஏற்றி விடுங்க.
அடுத்து நீ தாண்டி டார்கெட்டு.
எந்த பஜாரை பிடிச்சிட்டு வந்தீங்க?
அது நல்லா திறந்து நிற்கிது. கவுரு என்னடா பண்ணிட்டு இருக்க?
எதுல போட போற? மொத்தமா கழுத்துல போட முடியா, மூக்குல போட முடியா, கழுத்துல போட முடியாது மொத்தமா.
மொத்தமா தான்டா. டேய் சத்தியம் மாடு மண்ணு திங்கிடா.
மாப்பிள்ள இப்பதான் மாப்பிள்ள ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு, வாம போட்டுக்கிட்டு இருக்கு.
பூவையா? ஓ மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் வச்சேன். என் பேர் சொல்லி ஏன்டா கத்துற? ஓகே போன மாதிரி தான் போயிடுச்சு.
திருப்பி ஊத்துடணும். ஆ நான் வந்து பாத்துக்கிறேன்.
திரும்ப திரும்ப
ஆ தலை திருப்பி தலை
பார்த்தா வரேன். என்னாச்சு?
இல்ல
இங்கே வராது, இங்கே வர, இங்கே வர.
லிங்கா டேய் டேய் டேய்
ஏய் என்னடா வேடு ஓடிட்டு இருக்கேன்? உன் தம்பி உன்னையோட பஞ்சரமா இருக்கேன்.
ஏய் ரமேஷ் வாடா.
சும்மா மாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கியான்.
முட்டாய்க்கு தான் விளையாடு விட்றாங்க.
இங்க இரு, இரு, பிடிச்சோட பக்கத்துல விளையாடானு.
மேட்டில் ஏறிச்சுடா அவன.
விழுண்டாடா. அடுத்து ஏ ஐயோ வருது, விரட்டிட்டே போறாங்க.